எங்க இருந்தாலும் இந்த பிள்ளை ஒரு குற்றம் அறியாத பிள்ளை. 2006 8ஆம் மாசம் 8ஆம் தேதி 7 மணிக்கு நேவி பிடிச்சது. අම්මගේ පුතා මම ඇල්ලුවා. අම්මගේ පුතා ඒවි. අම්මා බය වෙන්න එපා சொல்லுவா சிங்களத்தில். අම්මා බය වෙන්න එපා, අම්මගේ පුතා ඒවි. අම්මගේ පුතා ඒවි. අට 2010 என்ன நடந்தது ஐயா? நாங்கள் மீள் குடியேற்றம் வந்துட்டோம். நேவி கேம்பு சன்லோஜில் வச்சிருந்தோம் மன்னர்ல.
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே உறவுகள் எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே? ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகள் எங்கே?
ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகள் எங்கே எங்கே?
சரணடைந்த உறவுகள்
உறவுகள் எங்கே எங்கே
எங்கே? எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும்.
எமது உறவுகள் வேண்டும்.
வேண்டும்.
எமது உறவுகள் வேண்டும்.
சங்கத்தில் இருக்கும் புதவுடையில் இருக்கும்.
எங்கே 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 உறவுகள் எங்கே? எங்கே? ராணுவத்தால் கடத்தப்பட்ட, ராணுவத்தால் கடத்தப்பட்ட, ராணுவத்தால் கடத்தப்பட்ட எங்கே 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 எங்கே? ராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட, ராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எங்கே எங்கே?
எங்கே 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 எங்கே? வேண்டும் வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும் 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 வேண்டும்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட யாழ் மாவட்ட உறவுகளின் தலைவர் உபதலைவர் திரு சுப்பிரமணியன் கஜேந்திரகுமார் பன்னாட்டு சமூகத்தின் கவனத்திற்கு ஈழத்தமிழ் மக்களின் எதிரான இழைக்கப்பட்ட இன அழிப்பிற்கு பன்னாட்டு சுதந்திர நீதி பொறிமுறை ஊடாக மட்டுமே எமக்கான நீதியை வேண்டுகின்றோம். ஸ்ரீலங்காவின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள், நிலத்தை இழந்தவர்கள், வலை சுரண்டல்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், அரசியல் கைதிகள், உறவுகள், சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள், பெண் வலையமைப்பின் மனித உரிமை பாதுகாவலர்கள் அடங்கலாக பல்வேறு வகையில் இனாளிக்கப்பட்ட உள்ளாக்கப்பட்டு வருகின்ற பாதிக்கப்பட்டு வருகின்ற வடக்கு கிழக்கில் உள்ள அம்பாறை மாவட்டங்கள் திருகோணமலை, வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார் ஆகிய 8 மாவட்டங்களிலும் 26 ஜூலை 2025 ஆகிய இன்றைய தினம் நாம் ஒன்று கூடி கவன ஈர்ப்பு போராட்டம் ஊடாக எமது ஏகோபித்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இங்கு நாங்கள் யாரென்றால், ஒன்று, வடக்கு கிழக்கில் இராணுவமயமாக்கப்பட்டுள்ள அரச இயந்திரத்தின் மிருகத்தனத்தின் கீழ் வாழ்ந்து வரும் தமிழர்கள். அரசு கூட 16 ஆண்டுகளுக்கு முன்பு பயங்கரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டதாக அறிவித்தது. இரண்டாவது, அரசு புரிந்த பன்னாட்டு குற்றங்களிலிருந்தும் தப்பி பிழைக்க உயிருள்ள சாட்சிகள். மூன்றாவது, வலுகை கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள், படுகொலை செய்யப்பட்ட மக்களின் உறவுகள், பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள், சமூக மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள், சமுதாய மன்றங்களின் உறுப்பினர்கள், பெண்கள் வலையமைப்புகளின் உறுப்பினர்கள், மற்றும் நாங்கள் என்பதில் முப்படைகள் அரசு திணைக்களங்களாக தொல்பொருள் துறை, வனவிலங்குகள், கடலோர பாதுகாப்பு வனத்துறைகள் மற்றும் ஏனைய அரசின் நிறுவனங்களால் பல கட்டாயமாக பிடிக்கப்பட்டுள்ள தங்களின் தாய் நிலத்திற்கு போராடும் மக்கள் தெற்கிலிருந்து வந்த மீனவர்களால் கடற்படை மற்றும் மீன்வளத்துறையின் உதவியுடன் கைப்பற்றப்பட்டுள்ள தங்களின் மூதாதையர் மீன்பிடித்த தளங்களை மீட்டெடுக்க போராடும் தமிழர்கள் அடங்கலாக இறுதியாக நாங்கள் என்பது ஐநா மீது சர்வதேச சமூகத்தின் மீதும் இன்று வரை நம்பிக்கை வைத்திருக்கும் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் ஸ்ரீலங்காவில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வரலாற்றுக்கும் முந்தைய காலம் தொட்டு பாரம்பரியமாக தமக்கேயான தனித்துவமான ஆட்சிகளை அமைத்து ஆண்டு வந்த வரலாறு அடையாளத்துடன் வாழ்ந்தவர்கள். இப்பிராந்தியத்தில் எண்ணிக்கை பெரும்பான்மையான தமிழ் மக்களுடன் எண்ணிக்கையை சிறுபான்மையராக தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களும் வாழ்ந்து வருகின்றார்கள். கடந்த 1920களில் தமிழ் அரசியல் பிரதியுடன் செய்த சமத்துவத்திற்கான உடன்பாடுகளை கைவிடத் தொடங்கிய சிங்கள அரசியல் தலைவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை தமிழர் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக எட்டப்பட்ட பல உடன்படிக்கைகளையும் தீர்வு முன்மொழிவுகளையும் கைவிட்டனர். எங்களை ஏமாற்றியுள்ளனர். பதிலாக ஸ்ரீலங்காவின் சிங்கள அரசின் ஒற்றையாட்சி பண்பை பேணுவதற்காக இராணுவ தீர்வையை முன்னிறுத்தி வந்தனர். அதனை நடைமுறைப்படுத்த இன அழிப்பை கையில் எடுத்ததுடன் இன்று வரை அதனை தொடர்கின்றனர். இந்த இன அழிப்பானது யுத்தமாக முன்னெடுக்கப்பட்ட போது ஈழத்தமிழர்கள் வகைதொகையின்றி கூட்டாகவும் தனியாகவும் படுகொலை செய்யப்பட்டனர். தொடர்ந்து இடம்பெயர்வு மற்றும் வடகால அகதி முகாம் வாழ்வை தமிழ் மக்களுக்கு வழங்கியது. சிங்கள அரசு பொறிமுறையை முன்னெடுத்த போதும் தமிழர்களின் இருப்பிடங்களையும் சொத்துக்களையும் வாழ்வாதாரங்களையும் திட்டமிட்ட வகையில் முற்றாக அழித்து தமிழர்களை பக்கற்ற நிலைக்குள்ளாக்கியது. பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு பல்லாண்டு விசாரணையின்றி சிறையில் அடைக்கப்பட்டதுடன் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டனர். பல்லாயிரக்கணக்கானோர் வலிந்து காணாமலாக்கப்பட்டனர். இராணுவமயமாக்கல் இடம்பெயர்ந்ததுடன் திட்டமிட்ட முறையிலான நில அபகரிப்புகளும் சிங்கள குடியேற்றங்களும் அதிகரிக்கப்பட்டன. அரச பாதுகாப்பு பொறிமுறையில் திட்டமிட்ட மனித உரிமை மீறல்கள் காரணமாக பாரிய அச்சுறுத்தலை இன்று வரை மனித உரிமை செயற்பாட்டாளர்களிடம் பாதிக்கப்பட்டவர்களும் எதிர்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இடம்பெற்ற சாதாரண மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணைகளில் ஸ்ரீலங்காவின் உள்ளக பொறிமுறைகள் நீதியை வழங்க மறுத்து வருகின்ற வேளையில் பன்னாட்டு குற்றங்களை நிகழ்த்திய அரசே அதற்கு நீதியையும் அதே உள்ளக பொறிமுறையின் ஊடாக தர வேண்டும் என கூறுவதும் எவ்வாறு சாத்தியமாகும் என்பதை பலமுறை நாம் பன்னாட்டு பிரதிநிதிகளுக்கும் அமைப்புகளுக்கும் தெரிவித்தோம் என்பதனை தங்களுக்கு இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். ஸ்ரீலங்காவின் உள்ளக நீதி பொறிமுறை என்பது என்றைக்கும் நீதியான தீர்வினை ஈழத்தமிழருக்கு வழங்கப் போவதில்லை என்பதனால் ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு பன்னாட்டு சுதந்திர நீதி பொறிமுறை ஊடாக மட்டுமே நீதியை வேண்டுகின்றோம். அதன் அடிப்படையில் பன்னாட்டு சமூகத்திடம் கீழ் குறிப்பிடப்படும் கோரிக்கைகளை வேண்டியிருக்கின்றோம். ஈழத்தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு பன்னாட்டு நீதி பொறிமுறை ஊடாக விசாரணைகள் உடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஈழத்தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற இனப்படுகொலைக்கான நீதி பொறிமுறை நடவடிக்கைகள் காலம் தாழ்த்தப்படாமல் உடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான ஸ்ரீலங்காவின் இடம்பெற்ற இன அழிப்பு உட்பட பன்னாட்டு குற்றங்கள் விசாரிக்கவும் குற்றவாளிகளை விசாரிக்கும் உட்படுத்தவும் ஒரு பன்னாட்டு குற்றவியல் நீதித்துறை அமைப்பை உருவாக்க வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை சர்வதேசம் காலம் இழுத்தடித்து செய்யாமல் உடன் சர்வதேச நீதி பொறிமுறையை மேற்கொள்ள வழி செய்ய வேண்டும். ஸ்ரீலங்காவின் தமிழின அழிப்பு நடந்ததை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். செம்மணி மற்றும் மன்னார் மற்றும் பிற பகுதிகளில் காணாமல் பெரும்பாலான மனித புதைகுழிகள் தொடர்பான பன்னாட்டு தணிக்கை நிபுணர்களை விசாரணைக்காக அனுப்ப வேண்டும். தமிழ் பாரம்பரிய பன்னாட்டு சின்னங்களை அழிக்கும் நடவடிக்கைகளை மற்றும் நில ஆக்கிரமிப்புகளை உடன் நிறுத்த வேண்டும். இவை அரச அனுசரணையுடன் நடத்தப்படும் சிங்களமயமாக்கல் திட்டங்களின் ஒரு பகுதியாகும். தமிழ் அரசியல் கைதிகள் உடன் விடுதலை செய்யப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை சட்டம் PTA and online stop act ரத்து செய்ய ஸ்ரீலங்கா அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய போராட்டம் அதாவது சர்வதேச விசாரணையை தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் கோரி நிற்கின்றோம் என்பதை வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சம நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எமது கோரிக்கைகள் யாழ்ப்பாண பிரதிநிதியால் வாசிக்கப்பட்டது. அதன் சுருக்கமாக அதாவது எமது தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ரீதியான பிரச்சனையாக நில ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, மனித புதைகுழிகள் அதாவது வடக்கில் காணப்பட்டிருக்கிறது, கிழக்கிலும் காணப்பட்டிருக்கிறது, அதாவது அம்பாறையில், மட்டக்களப்பில். அதே நேரம் உதாரணமாக இன்னும் சில இடங்கள் போனால் ஜோசப் கேம்ப், பூசா வதை முகாம் அவ்வாறான இடங்களிலும் காணப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் கூட இப்பொழுது ஒன் கோல்ஃபேஸ் என்ற பில்டிங் கட்டப்பட்ட ஒரு இடத்தில் ஆரம்பத்தில் புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது, ஆனால் அது மூடப்பட்டது. அவ்வாறு பல புதைகுழிகள் இலங்கையில் எங்கேயும் தோண்ட தோண்ட கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறான புதைகுழிகளுக்கான நீதியான விசாரணை யாழ் மாவட்டத்தில் கூட எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதற்கான DNA சம்பந்தமான அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போக வேண்டும். அது சம்பந்தமாகவும் இம்முறை நடைபெற இருக்கும் ஜெனீவாவுக்கு தமிழ் மக்களாகிய நாம் தொடர்ந்து வலுச்சேர்க்கும் முகமாக சர்வதேச விசாரணையைத்தான் நாம் வலியுறுத்துகின்றோம். எமக்கு வேறு எந்த ஒரு பொறிமுறைக்கு நாம் உடன்படவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தும் முகமாகத்தான் இந்த முறை வர இருக்கின்ற தீர்மானத்துக்கு தமிழ் மக்களுடைய பிரதான கருத்து உள்வாங்கப்பட வேண்டும் என்றதற்காகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாங்களே வந்து எங்களை கொண்டு விசாரிச்சு எங்களை கணவர் எல்லாரும் கொண்டு வந்து வச்சு நாங்கள் நாங்கள் அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லிட்டாங்க, எங்கள் கணவரை நீங்கள் விடையில நீங்கள் எல்லாரும் வந்து சொல்ல தெரியலம்மா, நீங்கள் போய் விசாரிங்க, போய் கேளுங்கன்னு சொல்லி கேட்க நாங்கள் ராணுவத்தெல்லாம் போக எங்களை கொட்டை விட்டு கிளப்பிடுவாங்க. நாங்கள் திருப்பி வந்துட்டோம். எங்களோட குடும்பத்தில் 3 பேர், எங்களோட மனுஷன் தம்பியார் ஒரு ஆளை சுட்டு போட்டு கிடந்தது, ஒரு ஆளை மனுஷனையும் கிடந்து கொண்டு வந்தோம். அதே போல இவ்வளோ சமுதாயத்தில் இவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து கடத்தி இருந்தாங்க. அதுக்கு ஒரு
8ஆம் மாசம் 8ஆம் தேதி இந்த ஏனைய பாதையால மடுவுக்கு போனவர் அண்ணன் தம்பி போய் 11ஆம் தேதி பாதை பூட்டினது. அப்ப வரையில்லாம மடுவால வன்னியில இருந்து நான் மன்னார்ல யாழ்ப்பாணம் இருந்து கப்பல்ல போய் மன்னார்ல வீடு எடுத்து இந்த பிள்ளைய மாதம் மாதம் ஒளிஞ்சிருந்த பிள்ளைய பார்த்து இந்த அம்மா என்ன காப்பாத்து காப்பாத்து இயக்கம் பாஸ் கொடுக்க இல்லை. ஒளிச்சு வச்சு வச்சு 2008 மட்டும் 5 பவுனை கொண்டு கடலால போட்டில நேவிக்கு அனுப்பினது. நேவி பிடிச்சது. இட்டு வரை அம்மாவாகி அம்மா எப்படிதான் என்ன என்ன வாண்டு சொல்லுவான் சிங்களத்துல.
ரெண்டு பேரையும் வாரான் இந்த பிள்ளை. எங்க இருந்தாலும் இந்த பிள்ளை வச்சு குற்றம் அறியாத பிள்ளை. 2006 8ஆம் மாசம் 8 7 மணிக்கு நேவி பிடிச்சது. අම්මගේ පුතා මම ඇල්ලුවා. අම්මගේ පුතා ඒවි. අම්මා බය වෙන්න එපා சொல்லுவா சிங்களத்தில். අම්මා බය වෙන්න එපා අම්මගේ පුතා ඒවි. අම්මගේ පුතා ඒවි. අට 2010 என்ன நடந்தது ஐயா? நாங்க முதல் குடியேற்றம் வந்து கேம்பு சஞ்சயில வச்சிருந்தோம் மன்னர்ல. ரெண்டு பேரையும் இல்லை ஐயா. எங்க இருந்தாலும் இந்த பிள்ளைய விடுதலையாக சொல்லுங்க. நானும் இப்ப வயசும் போயிட்டு எங்களுக்கு எந்த நாளும் தெரியலாது. ஒரே ஆர்ப்பாட்டம் கூசா வெள்ளிக்கடை இந்த உலகம் முழுக்க திரிகிறதான் வேலை அந்த காலத்துல இருந்து. මගේ නම நான் சிங்களமுங்க சுமணாவதி. මගේ නම நான் சிங்கள ஆள், சிங்கள தமிழால கல்யாணம் கண்ட මගේ නම சுமணாவதி. சிங்களத்தால கூட நான் கொள்ள நாங்க அம்மா சிங்களது அம்மா சிங்களது. අම්මගේ පුතා ඒවි බය වෙන්න එපා. අම්මගේ පුතා ඒවි කිසි වැරද්දක් නැති ළමයෙක් අල්ලගෙන දැනටත් නෑ. அதே தேவி அதே என்று நானும் இந்த உலகம் முழுக்க அடிபட்டு அடிபட்டு இன்று வரையும் என்ற பிள்ளை எங்க இருக்கிறானோ தெரியல. அம்மா காப்பாத்தம்மா காப்பாத்தட்டு சொல்லுவானங்க ஒழிக்கிறேன். உள்ள போனது மடுவுக்கு தானே. போராட போனா பரவாயில்ல, விரும்பி போனா பரவாயில்ல, போனது மடுவு வாதாட்ட. ரெண்டு பேரையும் இல்லை இந்த உள்ள. எங்க இருந்தாலும் இந்த பிள்ளைய விடுதலையாக்குங்க.
தமிழ் மக்கள் மீது 1948ஆம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான ஒரு கட்டாய விசாரணை அளிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலை மேற்கொண்டு வந்து 2009 அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் 1,46,000க்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளினாலே மிக கொடூரமான முறையிலே கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவு தடை, மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இந்த கிட்டத்தட்ட 79, 80ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துக்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது செம்மணியிலே 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒரு பொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்பு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். முழுமையான சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக 2012ஆம் ஆண்டிலிருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த தீர்மானமானது முற்று முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது. அதன் காரணமாக இந்த 15 வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்ற ஐநா யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உள்ளக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது. இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினுடையாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி 15 ஆண்டுகளிலே முற்று முழுதாக தோல்வியடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும். எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.